استغفر الله العلي العظيم الذي لا اله الا هو الحي القيوم واتوب اليه இது மூணு தடவை ஒரு ஒரு மூணே மூணு தடவை ரசூலுல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலி சொன்னாங்க தெரியுமா அஞ்சு பாக்கியம் கிடைக்கும் அவருக்கு அஞ்சு பாக்கியம் வெறும் மூணு தடவை தான் வெறும் மூணே தடவை ஐந்து பெரும் பாக்கியம் ஒன்னு அவர் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சறான் போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடுறது இருக்க பெரிய பாவத்துல கட்டுப்பட்டது ஏழு பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது களத்துக்கு போயாச்சுன்னா பேக் அடிக்க கூடாது பின்னால் வரக்கூடாது நிக்கணும் வாழ்வோ சாவோ அந்த போர்க்களத்தில் நின்று எதிர்கொள்ள வேண்டும் ஆனா ஒருத்தர் பின் இருந்து பின் புதமுழுகிட்டு ஓடிவிட்டார் ஓடிவிட்டார் அந்த பாவத்தையும் கூட அழிப்பதற்கு இந்த ஒரு இஸ்திகார் போதும் நாங்க சொல்ல ரெண்டாவது சொன்னாங்க அவருடைய பாவம் கடல் நுரையளவு பெருக்கெடுத்து இருந்தாலும் சரிதான் கடல் நுரை என்ன முடியுமா அளக்க அவ்வளவு இருந்தாலும் இந்த மூணு முறை சொன்னால் போதும் அல்லா மன்னிப்பான் மரத்தின் இலைகள் உலகத்தில் எத்தனை உண்டு எண்ணுங்கள் எண்ணி சொல்ல முடியுமா முடியாது அவ்வளவு அதிகமாக அவருடைய பாவம் இருந்தாலும் அல்லா மன்னிக்கிறான் மணலின் அந்த துகள் எவ்வளவு இருக்கிறது உலகத்திலே ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்து இது எத்தனை துளிகள் இருக்கிறது என்ன என்று ஒரு கையில கொடுத்தால் என்ன முடியுமா எண்ணி காட்ட முடியுமா முடியாது ஒட்டுமொத்த உலகத்தின் மண்ணின் துகள்கள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாது அவ்வளவு கணக்கிட முடியாத பாவத்தை குற்றத்தை ஒருவர் செய்திருந்தாலும் இந்த இஸ்திகவாரை மூணு முறை ஓதி நாட்கள் அடுத்து முக்கியமா செய்தி சொன்னாங்க உலகம் தோன்றிய நாளில் இருந்து உலக அழிவு நாள் வரை நாட்களின் எண்ணிக்கை எத்தனை வாரத்தின் எண்ணிக்கையை கேட்டால் நாம் சொல்லுவோம் மாதத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம் வருடத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம் எங்க அத்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தார்னு கேட்டா வருஷத்தை சொல்லுவோம் அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்லி உலகத்தினுடைய நாட்களின் எண்ணிக்கை எத்தனை நமக்கு தெரியுமா ஆதமலை இஸ்லாம் தோன்றிய நாளில் இருந்து உலக முடிவு நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறது தெரியாது எண்ண முடியாது சாத்தியமில்லை நசூருல்லா சொன்னாங்க எப்படி எண்ண முடியாத நாட்கள் உலக வாழ்க்கை வாழ்நாளிலே இருக்கிறதோ அவ்வளவு எண்ண முடியாமல் ஒரு ஒரு பாவத்தை வைத்திருந்தாலும் இந்த ஒரு இஸ்திஃபான் மூணே மூணு தடவை சொன்னால் அவருடைய பாவத்தை எல்லாம் விடுவார் سلالامہ انشاءاللہ اللہ توفیق سی وانا خیر